ஓம் அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத் துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். அருணாச்சலம் என்னும் திருவண்ணாமலை கோபுர வாசலில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுது கும்பிட்டால் எல்லா விதமான தடங்கல்களும் தொல்லைகளும் விலகும். என்ன செய்தாலும் பின்தொடர்ந்து தன் பயனை கொடுக்கும். நாம் செய்த நல்வினை தீவினை பயன்கள் அழிந்து போகும். பிறவிகள் எடுக்க காரணமான முன் வினைகளின் தொல்லை தீர்ந்து போகும். என்றும் நீங்காமல் மனதில் நிற்கும் துயர நினைவுகளெல்லாம் தெளிந்து போகும். கெட்டவைகள் போகும். அது மட்டுமா, நல்ல குணங்கள் நம்மில் மென்மேலும் பெருகும். அதனால் செல்வ கணபதியை எந்நேரமும் வணங்குவோம். நன்றி, வணக்கம்.